ஸோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான நேர்காணலில் பார்த்தீங்கன்னா வேல்யூபிள் லைஃப் டிப்ஸ். ஸோ எழுத்தாளர் நளினி மேம் நம்ம கூட இருக்காங்க. இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பெற்றோர்கள் எவ்வளோ முக்கியம்னு சொல்லிட்டு நமக்கு அவங்க தெரிவிக்கிறாங்க. வணக்கம் மேடம்.
வணக்கம். வணக்கம். இன்னைக்கு இருக்க காலகட்டத்துக்கு வந்து இளைஞர்களுக்கெல்லாம் வந்து ஒரு நல்ல உரைகளை எடுத்து சொல்றதுக்கு அவங்களுக்கு நல்ல ஒரு மனிதர்கள் இல்லை. அவங்களும் தாய் தந்தையருடைய பேச்சு கேட்க முடியாத சூழ்நிலைகள் ஏற்படுது. ஏன்னா நேரங்கள் இல்லை, எல்லாரும் ஓடுற ஓட்டத்துக்கு. ஆனா என்னுடைய முதல் இது என்னன்னா லவ்விங் ஃபாதர், அன்புள்ள அப்பா. அந்த அன்புள்ள அப்பா வந்து எவ்வளவு அர்த்தமுள்ள ஒரு பாசம்ன்றது இந்த இளைஞர்களுக்கு, இந்த பிள்ளைங்களுக்கு தெரியணும். ஒரு இங்கிலீஷ்ல ஒண்ணு சொல்லுவாங்க, nice in the world being a child, without father it it could be wild. அதோட அர்த்தம் என்ன தெரியுங்களா? Leaves in the tree also falls during falls, but love of a father will never fall. So இந்த இரண்டு வரி பழமொழியிலே இவ்வளோ இருக்கு. அதனால நீங்க இந்த அப்பாவை என்ன சொன்னாலும் ஃபர்ஸ்ட் லிசனிங் ஆட்டிடியூட் ரொம்ப முக்கியம். உங்களுக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ அப்பா சொல்ற ஒரு வார்த்தைய கொஞ்சம் பேச்சுகளை நின்று கேட்டுட்டு அதுக்கப்புறமா உங்க டிசிஷன் என்னவோ அது படி போங்க. அதனால தப்பு கிடையாது. அதனால லவ்விங் ஃபாதர் தான் ஒரு குடும்பத்துக்கும் நல்லது, ஒரு இதுவும் உங்களுக்கும் நல்லது. ஓகேங்களா? So He kindles and bundles morn to noon to see us by moon. அவரு எதுக்கு சத்தம் போடுறாரு? ஏன்னா அவர் நம்மள வந்து வானத்துக்கு அளவுல நம்மள அந்த குழந்தைகளை பார்க்கணும்னு நினைக்கிறாரு. அதனாலதான் அவருடைய சத்தங்கள் அதிகமா இருக்கும். அதனால loving father is most important. ரொம்ப அன்புள்ள அப்பா ஒரு முக்கியமான ஒரு புள்ளி. அது நீங்க மதிச்சுதான் ஆகணும். பிள்ளைகளை உங்களை வணங்கி கேட்டுக்கிறேன், தயவு செஞ்சு அப்பாவோட பேச்சை கேளுங்க. ஹாய் இளைஞர்களே, Nalins Life Coach, நான் எழுத்தாளர் நளினி சிவகுமார் பேசுறேன். தயவு செஞ்சு என்னோட சேனல்ல விடாம பாருங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, விடாம மறக்காம பெல் பட்டனை அமுக்குங்க இளைஞர்களே.